வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மாடி தோட்டத்தில் கலர் பிச்சி செடி எப்படி வந்து வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். பாருங்கள், இது என் வீட்டு மாடி தோட்டத்தில் நான் வளர்க்குற பிச்சி பூ செடி. பாருங்கள், எவ்வளோ அரும்புகள் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். ஒரு செடி தான் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த செடி பராமரிப்புன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இப்போ வந்து இந்த இடத்துல வந்து செடி வந்து நீட்டமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அந்த இடத்த நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இதுலேருந்து பக்க கிளைகள் எவ்வளோ வளருது பாருங்கள். இப்படித்தான் கலர் பிச்சி செடி வந்து நம்ம அடர்த்தியாக வளர வைக்கணும்னா இடையிடையே கட் பண்ணி விடணும். இப்போ இந்த இடத்துல வந்து அரும்புகள்லாம் இருக்குது. இது நல்லா பூத்து முடித்தோன்னே இந்த இடத்த நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இங்கேருந்து பக்க கிளைகள் நமக்கு வந்து நிறையா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து பதியமும் போடலாம். இந்த அளவு வந்து தடிமன் இருந்தாலே நம்ம வந்து மண்ணுக்குள்ளே பதிச்சும் பதியம் போடலாம். குச்சியாக எடுத்து ஒடிச்சு வச்சாலும் வந்து நம்ம பதியம் போடலாம். அப்படி நான் வச்சதான் பாருங்கள் இந்த செடி. இந்த ஒரு குச்சி தான் நான் வச்சு விட்டேன் பாருங்கள். இந்த குட்டி பாட்டில் இந்த செடியில் இந்த பெரிய செடியிலேருந்து எடுத்தது தான் இந்த குச்சி. இதுலேருந்து பாருங்கள் எத்தனை பக்க கிளைகள் வருது. நம்ம செடி வளர வளர இந்த இடத்தெல்லாம் கட் பண்ணி விடணும். இப்படி கட் பண்ணி நம்ம விட்டுட்டு வரும்போது நமக்கு வந்து செடி வந்து அடர்த்தியாக கிடச்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதிலேருந்து இந்த ஒவ்வொரு கணுக்கு இடையிலையும் ரெண்டு ரெண்டு இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று இப்படி வளர்ந்துக்கிட்டே வரும். அப்போ வந்து செடி நமக்கு அடர்த்தியாக கிடைக்கும். நிறையா பூக்கள் வந்து நம்ம இந்த செடியிலேருந்து நம்ம பறிக்க முடியும் பாருங்கள். இந்த பூ வந்து நான் நேற்றே எடுத்துட்டேன். இந்த பூச்செடி வந்து நம்ம மலர்றதுக்கு முன்னாடியே எடுத்தால் தான் பூ கட்டுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். மலர்ந்துருச்சுன்னா கட்ட முடியாது. அதனால நம்ம சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் நம்ம அந்த பூக்களை வந்து பறிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ நிறைய அரும்புகள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு குச்சி தான், இதுக்குள்ளே இத்தனை இருக்குது பாருங்கள். இதவே நம்ம வந்து பதியம் போடலாம். அது தனியான வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ரெண்டு விதத்தில் பதியம் போடலாம். இப்படியே மண்ணுக்குள்ளே புதைச்சும் வைக்கலாம். இல்லைன்னா இதை ஒடிச்சு வந்து நல்ல ஒரு திக்கு பென்சில் அளவு திக்னஸ் இருக்க குச்சியாக நம்ம பார்த்து ஒடிச்சு ஊனி வச்சோம்னாலே வளர்ந்துடும். நான் இது வந்து ஊனி வச்சது தான் பாருங்கள். ஊனி வச்சும் வளரும். அதுலேருந்து கிடச்சது தான் இது. இது 1.5 மாதம் இருக்கும் தனியாக எடுத்து ஊனி வச்சது பாருங்கள். இப்போ இதில் மண் கலவைன்னு பார்த்துட்டோம்னா நம்ம வந்து செம்மண் மணல் கலங்குறோம் பார்த்திங்களா. அந்த மணல் வந்து நம்ம அதிகமாக கலக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து வேர்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக போகிற மாதிரி நம்ம நிறையா வந்து மணல் கலக்கணும்.
அதோட வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, மாட்டு சாணம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டோம்னா இன்னும் நமக்கு கொஞ்சம் நல்லா அது ஈஸியாக வேர் விடுறதுக்கும், ஈரப்பதம் வந்து அதிகமாக வந்து தேங்கி இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருக்கணும் இந்த செடிக்கு, ஆனால் தேங்கி இருக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், காலை மாலை 2 நேரம் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றலாம். முடியாத டைமில் வந்து நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டோம்னா ஒரு நேரம் ஊற்றினாலே போதும். இல்லாட்டி வந்து கொக்கோ பிட் போட்டிருந்தோம்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நேரம் ஊற்றினாலே போதும். நான் வந்து மணலில் தாங்க வச்சுருக்கேன், கொக்கோ பிட்டில் நான் யூஸ் பண்ணல. ஆனால் செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக அடர்த்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பாட்டு வந்து நமக்கு வந்து இது முக்கியமாக வந்து நம்ம பார்க்கணும். இப்போ பெரிய பாட்டில் வச்சோம்னா நமக்கு வந்து இது தாங்கி நிறைய அடர்த்தியாக வரும்போது அந்த வேர்களை தாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உயரமாகவும் கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுனாக்கும் செடி நல்லா வந்து ஃப்ரீயாக வளரும் பாருங்கள். இப்போ இந்த செடி வந்து சின்னது, இப்போ தான் பதியம் போட்டு வளர்த்ததுனால இது கொஞ்சம் பெருசாக விட்டு நான் வந்து பெரிய பாட்டில் நான் வச்சுக்குவேன் பாருங்கள். அப்புறம் வந்து இதுக்கு அடிக்கடி நம்ம வந்து உரங்கள் வந்து பார்க்கும்போது மாட்டு சாணம் போடலாம். மாதத்துக்கு ஒரு தடவை மாட்டு சாணம் போடலாம். வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு மாதத்துக்கு ஒரு தடவை போடலாம். ஏற்கனவே நம்ம மண் கலவையில் வந்து வேப்ப புண்ணாக்கு வச்சுருக்கோம். பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து வேப்ப புண்ணாக்கு கரைசல் தெளித்து விடலாம், வேப்ப எண்ணெய் கரைசல் தெளிக்கலாம். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு அந்த கரைசல் வந்து நான் மற்ற செடிகளுக்கு வந்து பூச்செடி எல்லாத்துக்கும் வந்து தெளிப்பேன். அப்போது வந்து பிச்சி பூ செடிக்கும் நான் வந்து தெளிப்பேன். பாருங்கள் பூ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்படி நம்ம அடிக்கடி நம்ம பராமரிச்சுட்டு வந்தோம்னா செடி நமக்கு அடர்த்தியாகவும் வரும். இங்கே பாருங்க புதிய தளிர்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து வளர்ந்துட்டு நீட்டமாக வளர்ந்துட்டு போகக்கூடாது. பக்கத்தில் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அது புதிய தளிர்கள் நிறைய வளரும். 2 செடி இருந்தாலே போதும், நமக்கு பூக்கள் வந்து தினமும் கிடச்சிட்டே இருக்கும். இது பனி காலத்தில் ரொம்ப பூக்கும். டிசம்பர் மாதம், ஜனவரி மாதத்தில் வந்து நிறைய பூக்கள் இருக்கும். நம்ம தினமும் பூக்கள் வேணும்னா இது மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னாலே நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும் பாருங்கள். தண்ணி முக்கியமாக தண்ணியை கவனிக்கணும். அது வந்து செடியில் தேங்கி இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி மண் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரியும் நம்ம பார்த்துக்கணும். பாருங்கள், நான் வந்து இதுக்கு பதியம் போடுறது வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். 2 விதமாக பதியம் போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.